Welcome back serial lovers. தமிழையும் சேதுவையும் சேர்த்து வைக்கிறதுக்காக அப்பதான் ஒரு சூப்பரான பிளானையும் பண்றாங்க. இந்த பிளான்ல தமிழும் சேதுவும் சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறத இந்த எபிசோடு ப்ரமோ ப்ரெடிக்ஷன்ல நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஞாபகமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ஹிட் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்படியே ஞாபகமா லைக்கையும் தட்டி விட்டுருங்க. பாட்டியும் சேதுக்கிட்டையும் சரி தமிழுக்கிட்டையும் ரெண்டு பேத்துக்கிட்டையுமே பேசுறாங்க. ரெண்டு பேரும் பிடி கொடுக்குற மாதிரியே இல்லை, சேரவே முடியாது அப்படிங்கிற மாதிரியே ரெண்டு பேரும் பதில் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படி சேர்த்தியே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ண பாட்டி ஒரு செம்மையான பிளானை போடுறாங்க. இதுல வேற பாட்டி என்ன பண்ணுதுன்னா லெட்டர்லாம் எழுதி வச்சுட்டு தற்கொலை பண்ண போறாங்க பாட்டி. லெட்டர்ல எழுதியிருக்காங்க, தமிழ் செல்வியும் சேதுவும் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்தா தான் என்னுடைய ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு வேற அந்த லெட்டர்ல எழுதி வச்சிடுறாங்க. கற்பனங்கிட்ட ஏற்கனவே பிளான சொல்லிட்டாங்க பாட்டியும். அதனால என்ன பண்றாங்கன்னா பாட்டி காலையில எழுந்திரிச்சு குளிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கருப்பண்ணனை ஜாட காமிச்சு கூப்பிடுறாங்க பாட்டி. கருப்பண்ணனும் வர்றாங்க. அப்பதான் ரெடியா? ரெடிடா, இங்க வேண்டாம்டா ஹாலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா? என்னடா, வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் எழுந்திருச்சு வரட்டும், அதுக்கப்புறம் உன்னோட ஆக்டிங்க போடு அப்படின்னு சொல்றாரு கருப்பண்ணனும். கரெக்டு தாண்டா நீ சொல்றது, சரிடா வரட்டும் அப்படின்னு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. சேது எழுந்திருச்சு வர்றாங்க. அப்பதான் என்ன உட்காந்துட்டு இருக்கிற, ஒரே டல்லா இருக்க, என்னாச்சு அப்பத்தா அப்படின்னு கேக்குறாங்க. உங்ககிட்ட பேசுறதுக்குலாம் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு பாட்டி நக்கலா சொல்றாங்க. என்ன அப்பத்தா இப்படி பேசுற? ஆமாடா, நேத்து வந்து பேசுன, நீ என்ன ஒரு பொடி கொடுக்காம ஓவரா பேசிட்டு இருக்கிற, எனக்கு ஒரு மரியாதையே இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. அப்பத்தா உன் மேல மரியாதை இல்லாம நான் யாரு மேல மரியாதை வைக்க போறேன் அப்பத்தா? அவ பண்ண வேலைக்கு நான் இவ கூட இருக்கிறதே பெருசா அப்பத்தா, எப்படா டிவோர்ஸ் ஆகும்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு சேது. பாட்டி சொல்றாங்க, டேய் நான் சொல்றத கேளுடா, பேசாம தமிழ் செல்வி கூட சேர்ந்து வாழுடா, அவ நல்ல புள்ளடா, அவளை மாதிரி பொண்ணு எங்கேயுமே கிடைக்காது. அப்பத்தா என்னை கோவத்தை மேலும் மேலும் தூண்டிக்கிட்டே இருக்காத அப்பத்தா, எனக்கு பயங்கர கோவம் வந்துரும். போடா போக்கத்த பயல, நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், உன்னோட வாழ்க்கைடா தமிழ் செல்வி தான் உனக்கு வாழ்க்கை, அவ தாண்டா உன்னை நல்லா வச்சிருப்பா சாமி, அவ கூட சேர்ந்து வாழுடா அப்படின்னு பாட்டி சொல்லுது. ஏன்னா எதுக்கும் ஒரு தடவை நங்கூரத்தை போட்டு பார்க்கலாம், கிளிக் ஆயிருச்சுன்னா ஓகே, இல்லைன்னா நம்மளோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு தான் பாட்டியும் கேக்குது. ஆனா சேத்து ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு. அவ கூட சேர்ந்து வாழ மட்டும் முடியாது, வேற என்ன வேணாலும் சொல்லு, என்ன வேணாலும் கேளு அப்பத்தா, உனக்கு தர்றேன், ஆனா தயவு செய்து அவ கூட மட்டும் சேர்ந்து வாழணும்னு சொல்லாத பிளீஸ் அப்பத்தா அப்படின்னு கெஞ்சி வேற கேக்குறாரு. பைபிள நம்ம சொல்றதவே கேட்க மாட்டான், போடா நீ எக்கேடோ கெட்டு போ அப்படின்னு கோவமா பாட்டி பேசுறாங்க. அப்பத்தா உனக்கு இப்போ புரியாது, போக போக உனக்கு நல்லா புரியும் அப்பத்தா அவளை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திருச்சு அங்கிருந்து போறாரு.
இவன்லாம் நம்ம சொல்லிலாம் திருத்தவே முடியாது, வேற வழியே இல்லை, நம்ம பிளானை போட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா சேர்த்திட வேண்டியதான் அப்படின்னு பாட்டி ஒரு முடிவை எடுத்துடுறாங்க. சரி எல்லாரும் முழிச்சு எழுந்திருச்சு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம நடிப்பு போடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் எழுந்திருச்சு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ராஜாங்கம் தன்னாசி ரெண்டு பேரும் உட்காந்து காஃபி குடிச்சிட்டு பேப்பர் படிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் நல்ல சமயம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்பதான் சேது ராஜாங்கத்துக்கிட்ட நின்று என்னென்ன இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலை இருக்கு அப்படிங்கிறத சில பல விஷயங்களை எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. கருப்பு இதெல்லாம் கவனிக்கிறாரு. சரி அப்பத்தா கிட்ட போய் இதை போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கிட்ட போய், அப்பத்தா ஆட்டத்தை ஆரம்பி அப்படின்னு சொல்றாங்க. சரிடா சரிடா, என்னை கையை பிடிச்சி கூட்டிட்டு போ, நானே நடக்க முடியாம இருக்கிறேன், அவனுக்கு முன்னாடி போய் நிறுத்துடா அப்படின்னு சொல்றாங்க. சரி வா அப்படின்னு தன்னாசியும் அப்படியே மெதுவா கூட்டிட்டு போறாங்க பாட்டிய. ராஜாங்கத்துக்கும் பாட்டிக்கும் ஒரு 10-15 அடிதான் இடைவெளி இருக்கும். அந்த இடத்துல வந்துட்டு, டேய் கருப்பு, எனக்கு என்னமோ தலை சுத்துற மாதிரி இருக்கு கருப்பு, என்னால மூச்சு விடவே முடியல, என்னென்னமோ பண்ணுது கருப்பு, என்ன புடிடா புடிடா அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அப்பதான் உனக்கு என்னாச்சு அப்பத்தா, என்னாச்சு அப்பத்தா அப்படின்னு அவரும் பாட்டிக்கு மேல ஓவரா நடிக்கிறாரு. ராஜாங்கம் தன்னாசி சேது 3 பேர் பாக்குறாங்க. என்னாச்சு அப்பத்தாக்குன்னு தெரியலையே அப்படின்னு 3 பேர் அப்படியே எழுந்திருச்சு ஓடி வர்றாங்க. கருப்பு சொல்றாரு, 3 பேர் வர்றாங்க அப்பத்தா, டவக்குன்னு கண்ணை மூடி படுத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பாத்தீங்கன்னா மூச்சுவே தம் கட்டிக்கிட்டு அப்படியே படுத்திருக்கிறாங்க. 3 பேரும் வந்து எழுப்பி எழுப்பி பாக்குறாங்க, பாட்டி எழுந்திருக்க மாட்டேங்கிறாங்க. ஐயோ என்னாச்சுன்னு தெரியல, டேய் முதல்ல சேது டாக்டரை கூப்பிடுறா அப்படின்னு பதறி போய் டாக்டரை போய் கூப்பிடுறாங்க. ஏற்கனவே கருப்பு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருப்பாரு. எந்த டாக்டரை பாட்டிக்கு கூப்பிடுவாங்கன்னு தெரியும். அதனால அந்த டாக்டர் கிட்ட ஏற்கனவே கருப்பு பேசி வச்சிருப்பாரு. சேது அந்த டாக்டரை கூப்பிட்டோன்னே டாக்டரும் வந்து பாட்டியை செக் பண்ணி பார்த்துட்டு பாட்டி இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுறாங்க. எல்லாருமே இதை நம்பிடுறாங்க. மோகனா அத்தை நீங்க நல்லா பேசிட்டு இருந்தீங்களே அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தா சேதுக்கு ரொம்ப கில்ட்டா இருக்கு. ச்சே, அப்பத்தா எத்தனை தடவை சொல்லுச்சு, நம்ம கேட்டோமா, இதனாலேயே அப்பத்தாக்கு டென்ஷன் ஆகி இப்படி ஆயிருக்கும் அப்படின்னு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றாரு சேது. பாட்டி தான் ஏற்கனவே ராஜாங்கத்துக்கு லெட்டர் எழுதி வச்சிருக்காங்களே, அந்த லெட்டரை எப்படியாச்சு ராஜாங்கம் எல்லாரும் படிக்கணுமே, என்ன பண்றது அப்படின்னு யோசனை பண்றாரு கருப்பு. சாவித்திரில ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா தாமரை வர்றாங்க. அப்பாடா இந்த பாட்டி போயிருச்சு, இல்லாட்டி தமிழ் செல்வி தமிழ் செல்வின்னு எப்ப பார்த்தாலும் அவளவே சொல்லிக்கிட்டு இருக்கும், நமக்கு ஒரு ரூட்டு கிளியரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க தாமரை. தன்னாசிக்கிட்ட ராஜாங்க சொல்றாரு, இது பெரிய சாவு, அதனால பயங்கர கொண்டாட்டமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பட்டையை கிளப்பிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா ஏற்பாட்டையும் போய் பண்ணுடா சேது தன்னாசி அப்படின்னு 2 பேர்த்தையும் அனுப்பி விடுறாங்க. அப்பதான் கருப்பு சொல்றாரு, அப்பத்தாக்கு ஒரு புது சேலையை அவங்க விரும்பின சேலையை கட்டி விட்டுறலாம் கடைசியா அப்படின்னு சொல்றாங்க கருப்பண்ண. மோகனாவும் ஆமா ஆமா நான் போய் எடுத்துட்டு வர்றேன்னு சொல்லிட்டு அப்பத்தாவோட ரூமுக்கு போறாங்க.
அப்பத்தா எழுத வச்ச லெட்டர் வேற கிடைக்கணுமே, அதனால கூடவே அவரும் போறாரு. டேபிள்ல அந்த லெட்டரை வேற எழுதி வச்சிருக்காங்க. அப்பத்தா இது என்ன பேனா பேப்பர்லாம் இருக்குது அப்படின்னு மோகனா கிட்ட காமிக்கிறாங்க. எடுத்து பார்த்துட்டு அது லெட்டரு, ராஜாங்கத்துக்கு லெட்டர் எழுதி வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரியுது. உடனே அந்த லெட்டரை தூக்கிட்டு வந்து ராஜாங்கத்திட்டு காமிக்கிறாங்க. ராஜாங்கம் அந்த லெட்டரையும் படிக்கிறாங்க. அந்த லெட்டர்ல முக்கியமான விஷயம் தமிழ் செல்வியும் சேதுவும் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்தா தான் என்னோட ஆன்மா சாந்தி அடையும்னு வேற எழுதி வச்சிருக்காங்கல்ல. அதை பார்த்தோன்னவே ரொம்ப மனசு ரொம்ப கவலைப்படுறாரு ராஜாங்கம். இதெல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காரு தன்னாசி. உடனே சேதுவை கூப்பிட்டுட்டு வான்னு சொல்றாங்க. சேதுவை போய் அங்க வேலை செய்யற ஆள் ஒருத்தர் கூப்பிட்டுட்டு வர்றாரு. இந்த லெட்டரை படிடா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. லெட்டரை படிக்கும் போது அப்பத்தா எழுதியிருக்காங்க பாருங்க. அதை படிச்சு பார்த்துட்டு சேது ரொம்ப ஃபீல் பண்றாருச்சு. அப்பத்தா நேத்தே நம்ம கிட்ட சொல்லிச்சு கேட்க மாட்டேட்டோமே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சேது ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறது அப்பத்தா ஒத்த கண்ணில் அப்படி கண்ணை திறந்து பார்த்துட்டு வேற இருக்குது. கருப்பண்ண அப்பத்தா ஒத்த கண்ணில் அப்படி லைட்டா கண்ணை திறந்து பார்த்துட்டு இருக்கிறதா பாக்குறாரு. ஜி அப்பத்தா கண்ணை மூடு அப்படின்னு சொல்லி பக்கத்துல அப்படி ஜாட காமிக்கிறாரு. அப்பதான் பாத்தீங்கன்னா அப்புறம் கண்ணை மூடி உட்காந்துக்கிறாங்க. சேது போய் அப்படியே அப்பத்தா முன்னாடி அழுகுறாங்க. அப்பத்தா மன்னிச்சிரு, அப்பத்தா என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி சேது ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. இன்னி எழுது என்னடா பண்றது, நீ போய் வேலையை பாரு, நீ தமிழ் செல்வி வந்தானா அவ கூட முதல்ல பேசுறதுக்கு பாரு அப்படின்னு கருப்பண்ண சொல்றாரு. இருந்தாலும் ஈகோ விட்டு கொடுக்க மாட்டேங்குது சேதுவுக்கு. அதுக்கப்புறம் பயங்கரமா தாராத்தப்பட்ட சும்மா கோலாகலமா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க பாட்டி இறந்தத. ஆனா பாட்டி அடப்பாவி, நான் சாகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பாத்துட்டு இருக்கேனேடா, என்ன குடும்ப சரவணா இது அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. பாட்டி அப்பப்ப லைட்டா கண்ணை திறந்து இதெல்லாம் வேடிக்கை வேடிக்கை பாத்துட்டு இருக்கிறாங்க. கூடவே கருப்பண்ணனும் நின்னுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா யாராச்சும் ஒருத்தர் வந்து டபக்கு பண்ணி இடிச்சு பாட்டி வலிக்குதுன்னு ஏதாச்சும் கத்திருச்சுன்னா வம்புல, அதனால அவரும் பக்கத்துலயே இருக்காங்க. பாட்டி பக்கத்துல யாரையுமே விட மாட்டேங்கிறாரு கருப்பண்ணாவும். இல்ல தள்ளி நின்னே தள்ளி நின்னே பாருங்க அப்படின்னு சொல்லி ஒதுக்கி ஒதுக்கி வச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன் இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு எல்லாம் பாத்துட்டு இருக்கிறாங்க. பாட்டி அப்படியே கருப்பண்ணனை கூப்பிடுறாங்க. கருப்பண்ணனுக்கு கேட்க மாட்டேங்குது, இந்த சவுண்ட்ல எதுவுமே கேட்க மாட்டேங்குது. லைட்டா சொறிறாங்க. ஐயோ யாருது அப்படின்னு திரும்பினா அப்பத்தா ஏன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து அப்படி குமிஞ்சு பாக்குறாரு. ஏய் என்னடா இது, இன்னும் தமிழ்ச்செல்வியை காணோமே அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. இரு அப்பத்தா வருவாங்க, ஏற்கனவே சொல்லி விட்டாச்சு அப்பத்தா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, கவலைப்படாத அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி அப்படின்னு பாட்டியும் உக்காந்துகிட்டு இருக்குது. இப்பதாங்க நம்ம தமிழ் செல்விக்கு இந்த விஷயமே போய் சேருது. பாட்டி இறந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னோன்னவே தமிழ் செல்விக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிருது. ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க பாட்டி. அதனால அங்க லீவு கேட்டுட்டு பாட்டியை பாக்குறதுக்காக ஓடி வர்றாங்க. வர்றப்பே நினைச்சுக்கிட்டே வர்றாங்க, ச்சே இன்னைக்கு காலையில தான் அம்மாச்சி சொல்லுச்சு, ச்சே நம்ம கேட்காம போயிட்டோமே, அதோட ஆசையை நிறைவேற்றாம போயிட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
தமிழ்ச்செல்வி அப்புறம் அந்த வீட்டுக்கு வந்துடுறாங்க. உள்ள வந்து பார்த்தா பாட்டி இறந்து அப்படியே உட்கார வச்சிருக்காங்க. அதை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாட்டி அப்படின்னு சொல்லி பாட்டியை போய் பக்கத்துல போய் உட்காந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. இப்ப அழுது என்னமா பண்றது, அத்தனை தடவை தான் அப்பத்தான் சொல்லிக்கிட்டே இருந்தது இல்ல, நீ கேட்டையா, நீயும் சேதுவும் சேர்ந்து வாழ்றதுதான் பாட்டியோட லட்சியமாவே இருந்தது, ஆனா இப்படி பண்ணிட்டியாத்தா அப்படின்னு சொல்லி கருப்பண்ணன் சொல்றாரு. மலரு சொல்றாங்க, தமிழ் அப்பத்தாவோட ஆசையே அதுதான், நீயும் சேது மாமாவும் ஒன்னா சேர்ந்து வாழ்றதுதான் அது எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது, கடைசியில இப்படி ஆயிடுச்சே. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அம்மாச்சி லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. லெட்டரா, என்னக்கா சொல்றீங்க? ஆமா, நீயும் மாமாவும் ஒன்னா சேர்ந்து வாழணும், அப்பனா தான் அம்மாச்சியோட ஆத்மா சாந்தி அடையும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு மலரக்கா சொல்றாங்க. பாட்டி இதெல்லாம் நல்லா காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருக்குது. அப்படி சொல்றியா ராசாத்தி அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறாங்க பாட்டி. இதெல்லாம் கேட்ட தமிழுக்கு ரொம்ப வெக்ஸ் ஆயிடுறாங்க. அப்படி பாட்டி முன்னாடி வந்து உட்காடுறாங்க. ஏன் அப்பத்தா உன்னோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்பத்தா, அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், என்னை மன்னிச்சு அப்பத்தா. இன்னைக்கு காலையில எவ்வளோ இதா பேசுன, அப்பையும் கூட நீ சொன்ன பேச்சு கேட்காம நான் பாட்டுல போன பாரு, என்ன சொல்லணும், ஒருவேளை நானும் கூட சரின்னு சொல்லியிருந்தா நீ உயிரோட இருந்திருப்பியோ என்னமோ தெரியல. இப்ப சொல்றேன் அப்பத்தா, அவங்க கிட்ட நான் ஈகோ பார்க்கல, எதுவுமே பார்க்கல, நான் அட்ஜஸ்ட் பண்ணி போறேன், நான் அவங்க கூட சேர்ந்து வாழ்றேன், இது நான் உறுதியா சொல்றேன் அப்படின்னு அப்பத்தா கிட்ட சத்தியம் பண்ணாத குறையா வாக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க தமிழ். இப்ப கருப்பண்ணா சொல்றாரு, இங்க பாரு தமிழ், இது வந்து வாக்கு கொடுத்தது சத்தியம் பண்ணதுக்கு சமம், நீ அப்பத்தா மேல சத்தியம் பண்ணதுக்கு சமம், சரியா அப்படின்னு சொல்லவும், ஆமா அண்ணே நான் தான் சொல்றேனே, அவங்க கூட சேர்ந்து வாழ்றேன், அவங்க என்ன சொன்னாலும் சரி அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு தமிழும் சொல்றாங்க. இது எல்லாத்தையும் ராஜாங்கம் மோகனா எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. தாமரைக்கு இதெல்லாம் கேட்டுட்டு செம்ம கடுப்பாகுது. தாமரை சொல்றாங்க, அப்பத்தாவா இந்த லெட்டரை எழுதி வச்சுதா இல்ல ஆசாமிக வேற ஏதாச்சும் எழுதி வச்சாகலான்னு யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவும் கற்பனை சொல்றாரு, ஏ தாமரை, இது அப்பத்தாவோட ஹேண்ட் ரைட்டிங் தானே, உனக்கு நல்லா தெரியும்ல பாரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ராஜாங்க சொல்றாரு, இது அவங்களோட கையெழுத்து தான் அப்படின்னு சொல்லவும் மோகனா சொல்றாங்க, சேதுவையும் தமிழையும் சேர்ந்து வாழ வைக்கணும்னு சொல்லி எவ்வளவோ அத்தை கஷ்டப்பட்டாங்க, கடைசியில இப்படி ஆயிட்டாங்களே எனக்கு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க மோகனா. ராஜாங்கம் ஒரு முடிவெடுக்கிறாரு, என்னதான் ஆனாலும் சரி ஆத்தாவோட ஆசைய அவங்க முன்னாடியே நம்ம நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. நம்ம தமிழ் வந்த விஷயம் சேதுக்கு தெரியாது. சேது அங்க இங்கன்னு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ராஜாங்கம் தன்னாசியை கூப்பிட்டு சேது எங்க அப்படின்னு கேக்குறாங்க. அங்க ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்கானே, சேதுவை வர சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. சரி நான் சொல்லிட்டு, டே கருப்பு போய் சேதுவை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லுவோம். இல்ல இல்ல நான்லாம் நகர மாட்டேன், நான் அப்பத்தா கிட்ட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு கருப்பு. ஏன்டா போய் கூட்டிட்டு வரல என்ன? இல்ல இல்ல நான் அப்பத்தா கூட தான் இருப்பேன், வேற ஆளை விட்டு நீங்க கூப்பிட்டு வர சொல்லுங்க சேதுவா அப்படின்னு சொல்றாங்க. போடா போக்கத்த பையல அப்படின்னு புடிச்சு திட்டிட்டு தன்னாசி வேற ஒரு ஆளை புடிச்சு சேதுவை கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விடுறாங்க. சரி நான் சொல்லிட்டு அவரும் அங்கிருந்து கிளம்பி போறாரு. ஆக்சுவலா சேது வீட்டுல இல்ல, வேற ஏதோ ஒண்ணு வாங்கணுங்கிற விஷயமா சேதுவை அனுப்பிச்சு விட்டுறாங்க.
சேது கூட ஒரு அண்ணா இருக்கிறாரு. அவரு வந்து இப்பதான் சேது வெளியே போனாரு அப்படிங்கிற விஷயத்த சொன்னோன்னே அதை கேட்டுட்டு வந்த தன்னாசி கிட்ட சேது அண்ணா இங்க இல்லையாமா ஐயா, இப்பதான் வெளியே போயிருக்காராமா அப்படின்னு சொன்னோன்னே ராஜாங்கத்துக்கு கோவம் வருது. என்ன இவன் பொறுப்பு இல்லாம இருக்கான் அப்படிங்கும். அண்ணன் அவன் ஏதோ வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னு போயிருக்கானே, வந்துருவான் இருங்க அப்படின்னு சொல்றாங்க. தன்னாசி சேது வந்தோடனே சேதுவையும் தமிழையும் ஆத்தா முன்னாடி சேர்த்து வைக்கணும், அப்பனா தான் அவங்க ஆத்மா சாந்தி அடையும். அதனால உடனே நீ எங்க இருந்தாலும் சரி அவனுக்கு போனை போட்டு இங்க வர சொல்லு தன்னாசி அப்படின்னு ராஜாங்கம் சொல்றாரு. தன்னாசியும் சேதுக்கும் கால் பண்றாங்க. சொல்லுங்க சித்தப்பா என்னாச்சு? நான் இங்க ஒரு வேலையா வந்திருக்கேன், ஒரு பொருள் வாங்கிட்டு வர சொன்னாங்க அதனால வந்திருக்கேன் அப்படிங்க. டேய் முதல்ல வீட்டுக்கு வந்து சேருடா, உங்க அப்பா ஒரு சீக்கிரமா உன்னை வர சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி இப்பவே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் வேகமா வீட்டுக்கு வர்றாரு. அப்பா கூப்பிட்டீங்களா, என்னாச்சுப்பா அப்படின்னு கேக்குறப்பவே பார்த்தா அங்க தமிழ் உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்காங்க. ஆஹா எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லும் போதே நீ உன் அப்பத்தா முன்னாடியே தமிழுக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு தமிழை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே அப்பத்தா போய் சேர்ந்துருச்சுன்னு தெரிஞ்சோடனே அப்பத்தா நீ சொன்ன பேச்ச முதலே கேட்டிருக்கணும் அப்பத்தா, இப்ப மட்டும் தமிழ் வந்து நான் என் ஈகோலாம் விட்டுட்டு பேசிருப்பேன் அப்படின்னு சொன்னாருல, இப்ப பார்த்தா ஈகோ இடிக்குது, பேசுறதுக்கு தயக்கமாவே இருக்குது. என்னடா நின்னுட்டு இருக்க போ அப்படின்னு சொல்றாரு ராஜாங்கம். சத்த போடுறத பார்த்துட்டு அப்படியே நிமிந்து பாக்குறாங்க. பார்த்தா அங்க சேது ராஜாங்கம் எல்லாம் நின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து தமிழ் எப்படி எழுந்திருச்சு வர்றாங்க. போடா அப்படின்னு ராஜாங்கமும் சொல்றாங்க. சேது அப்படியே மெதுவா வர்றாரு. அப்பத்தாக்கு முன்னாடி பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. தமிழும் அப்படியே எழுந்திருச்சு நின்று இருக்காங்களா ஏற்கனவே. இப்போ தமிழ் பேசுறதா சேது முதல்ல பேசுறதான்னு ரெண்டு பேரும் அப்படியே நின்னுக்கிட்டே இருக்காங்க. அத்தா பேசாத்தா அப்படின்னு சொல்றாரு கருப்பண்ண. ராஜாங்கம் சொல்றாங்க, மோகனாவும் சொல்றாங்க, ஏ பேசுடா அவகிட்ட, மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்றாங்க. மன்னிப்பு கேட்கறதுக்கு ரெண்டு பேத்துக்குமே தயக்கமாவே இருக்குது. அப்போ கருப்பண்ணன் சொல்றாரு, உங்க அப்பத்தாவோட கடைசி ஆசை இதனாச்சும் நிறைவேத்துங்கடா ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்றாங்க. பூரணி சொல்றாங்க, தமிழ் மன்னிப்பு கேட்டேன்னா தீந்தது தமிழ், யாரு முதல்ல மன்னிப்பு கேட்கணும்னு இப்படி ஈகோலாம் பாத்துட்டு இருக்காதீங்க தமிழ் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்றாங்க தமிழ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே அட் அ டைம்ல என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்துக்கும் ஒரே குசி ஆயிருது. தமிழ் சொல்றாங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் செஞ்சது தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன், அது மாதிரி நடிச்சிருக்க கூடாது, இனிமேல் இந்த தப்பை பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. சேது சொல்றாரு, இல்ல இல்ல நான் செஞ்சதான் தப்பு, இப்போ வயிற்று புள்ளக்காரி நீ, நேத்து நைட்டு கால் வலியில என்னமா துடிச்சுக்கிட்டு இருந்த, நீ கர்ப்பமா இல்லாத போதே அவ்வளோ உன்னை பாத்துக்கிட்டேன், ஆனா இப்போ நீ கர்ப்பமா இருக்கிறப்போ எவ்வளவு வலியில துடிச்சுக்கிட்டு அந்த ஸ்ப்ரேலாம் அடிச்சிட்டு இருந்த, அப்ப கூட நான் கல் மனசக்காரனா நின்னுட்டு இருந்தேன், இல்ல என் மேலதான் தப்பு, என்ன நீ மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்லைங்க நான் செஞ்சதான் பெரிய தப்பு, என்ன மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. சேது இல்ல நான் செஞ்சதான் தப்பு, என்ன முதல் நீ செஞ்ச தப்பு இல்ல அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்து கடுப்பான அப்பத்தா டப்புன்னு எழுந்திருச்சு நிறுத்துங்கடா அப்படின்னு ஒரு சவுண்ட போடுறாங்க. அங்க எல்லாருமே அப்படியே திரும்பி பாக்குறாங்க. யாடா இது, ஐயோ செத்து போன அப்பத்தா பொழைச்சிருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தெரிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. ராஜாங்கத்துக்கு தன்னாசைக்கு மோகனா, பூர்ணி, மலர் எல்லாத்துக்குமே அவ்வளோ ஹாப்பி. நம்ம அப்பத்தா உயிரோட இருக்காங்க அப்படின்னு நினைச்சு ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. சேதுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன நடக்குதுங்க அப்படின்னு திருத்துன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அப்பதான் நீ உயிரோட இருக்கியா அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க தமிழ். என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? சண்டை போட்டாலும் இதே மாதிரி நீதான் நான் தான் சண்டை போட்டு முறுக்கிக்கிட்டு போயிடுறீங்க. மன்னிப்பு கேட்கறதும் கூட இப்படியாடா பண்ணணும்? ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டுட்டீங்கல்ல, அப்புறம் என்ன ஒன்னா சேர்ந்து வாழுங்க போங்கடா. பாட்டி சொல்றதை கேட்டுட்டு அப்பத்தா நீ நிஜமான செத்து போய் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னும் சேர்ந்துட்டனால பொழைச்சுக்கிட்டியா அப்பத்தா அப்படின்னு ரொம்ப வெள்ளந்தியா கேட்டுட்டு இருக்காரு சேது. பாட்டி சொல்லுது, ஆமாண்டா மேலோகம் வரலும் போயிட்டேன், நீங்க ரெண்டு பேரும் பேசுற சவுண்ட் எனக்கு கேட்டதுடா. அப்புறம் தான் சொங்கினு கீழே இறங்கி வந்து பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர போறீங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு சந்தோஷமாயிருச்சா. அப்புறம் எப்படியாச்சும் என் உடம்புக்குள்ள போய் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்றத 100 வருஷத்துக்கு நான் உயிரோட இருந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டேனா, அதனால மறுபடியும் என் உடம்புக்குள்ள வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. இதெல்லாம் பார்த்தா ராஜாங்கத்துக்கு பயங்கர கோவம் வருது. என்ன பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க அப்படின்னு கேக்குறாரு ராஜாங்கம். சேது சொல்றாரு, எப்படியோ அப்பதான் உயிரோட வந்துருச்சுல்லப்பா, போதும் அதே சந்தோஷம் விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லடா சேது, அப்படிலாம் விடவே முடியாது. எவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு வேலையை பண்ணி வச்சிருக்காங்க. எங்க மனசுல எப்படி உடஞ்சு போய் கிடந்தது. ஒரு அந்த ஒரு மணி நேரத்துல நான் எப்படி கவலைப்பட்டோம், ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு திட்டுறாங்க. மோகனா சொல்றாங்க, அத பார்த்து இப்படி எல்லாம் பண்ணலாமா அத்தை, எதுக்காக இப்படி பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லவும், அப்புறம் என்னடி இவங்கிட்ட சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், இதான் இங்க நிக்கிறாளே தமிழ்ச்செல்வி, இவகிட்டே நானும் எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன்டி, இவ்வளவு முடியாது முடியாதுன்னே சொல்ற, அதுக்கப்புறம் தான் இந்த பிளான பண்ணுனேன் அப்படின்னு சொல்றாங்க. நல்ல வேலைக்கு கருப்பு மட்டும் கூட இல்லைன்னா என்ன ஆயிருக்குது, நான் இந்த பிளானை நல்லபடியா முடிச்சிருக்க முடியாது அப்படின்னு பாட்டி சொன்னோன்னேவே, டேய் நீயும் உடந்தியா அப்படிங்கவும், ஐயோ நான் ஒன்னும் செய்யல, எல்லாமே இந்த அப்பதான் தான் என்னை கம்பல் பண்ணி கூட்டு சேர்த்துக்கிச்சு கூட்டு களவாணி அப்பத்தா அப்படின்னு திட்டிட்டு இருக்கிறாரு கருப்பு. சேர்த்து சொல்றாரு, இப்படின்னு தெரிஞ்சிருந்ததுன்னா நான் இவ கூட பேசியிருக்கவே மாட்டேன், எல்லாத்துக்கும் காரணம் நீதான் அப்பத்தா அப்படின்னு புடிச்சு திட்டுறாங்க. என்னடா திட்டிக்கிட்டு இருக்கிற, அப்புறம் என்ன திட்டாம உங்களை என்ன செய்வாங்களாமா அப்படின்னு ராஜாங்கம் சொல்றாங்க. ராஜாங்கத்துக்கு பயங்கர கோவம், இது மாதிரி நடிச்சது. செம கடுப்புல இருக்கார் ராஜாங்கம். பாட்டி சொல்றாங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது, என் முன்னாடி சத்தியம் பண்ற மாதிரி வாக்கு கொடுத்துருக்கா தமிழ், அதே மாதிரி டேய் நான் கேட்டுக்கிட்டு தாண்டா இருந்தேன், நீயும் என்கிட்ட வாக்கு கொடுத்துட்டு போன, வாக்கு கொடுத்தா சத்தியம் பண்றதுக்கு சமம்டா, இதை நீ காப்பாத்தியே ஆகணும்டா, உங்க தாத்தா பரம்பரை வந்த நீ வாக்கு கொடுத்ததை காப்பாத்தலைன்னா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லவும், ஐயோ இந்த அப்பத்தாவோட தொல்லை தாங்க முடியலையே, என்னடா பண்றது அப்படின்னு கடுப்புல இருக்காரு சேத்து. ஏயா ராஜாங்கம் சொல்லு, நீனாச்சு சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. ராஜாங்கம் ஒன்னும் பேசாம மௌனமாவே இருக்காரு. மோகனா சொல்றாங்க, டே சேது, அப்பத்தா மேல வாக்கு கொடுத்துருக்க, அதை நிறைவேற்றி தான் ஆகணும். நீ என்ன செய்வியோ எது செய்வியோ தெரியாது, நீ தமிழ் செல்வி கூட தான் வாழணும் அப்படின்னு சொல்றாங்க. கடுப்பாகிறாரு சேது. தன்னாசி சொல்றாரு, ஏண்டா விடுடா, எல்லா கோபத்தையும் விட்டு தள்ளு, இனி கோபத்தை வச்சுட்டு என்னடா பண்ண போற, எப்ப பார்த்தாலும் கோவம் கோவம்னு தெரியாம அந்த புள்ள தப்பு செஞ்சிருச்சு, விட்டுரு, அதான் அந்த புள்ள மன்னிப்பு கேட்டுருச்சுல, அப்புறம் என்ன சேர்ந்து வாழுப்போ அப்படின்னு சொல்றாங்க. ஆமா ஆமா, தமிழ் செல்வி மாதிரிலாம் உனக்கெல்லாம் ஒய்ஃபே கிடைக்காதுடா, நீ என்னதான் பாடுபட்டேனாலும் கிடைக்காது அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த தாமரைக்கு பயங்கர கடுப்பாகுது. அது எப்படி அவ்வளோ பெரிய தப்ப பண்ணிட்டு கர்ப்பமா இருக்கேன்னு பொய் சொல்லி இந்த குடும்பத்து மானத்தை வாங்கின இந்த தமிழ் செல்வி எப்படி மாமா ஏத்துக்குவாரு அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் உசுப்பேத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லு தாமரா அப்படின்னு சேது சொல்லிட்டு இருக்காரு. அட நீ வேற ஏமா கொஞ்சம் பேசாம இரு, இப்பதான் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாங்க, அதை கெடுக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காத தாமரா அப்படின்னு கருப்பண்ணன் சொல்றாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த தமிழ் சொல்றாங்க, சரி சரி அப்பதான் நான் கிளம்புறேன் அப்படின்னு அங்கிருந்து போறாங்க. ஏய் நில்லடி முதல்ல அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. அப்பத்தா என்ன அப்பத்தா, ஏண்டி இப்பதான் வாக்கு கொடுத்த மாதிரி அவன் மேல சத்தியம் பண்றதுக்கு சமமா வாக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீயும் அவனும் சேர்ந்து வாழ்வேன்னு சொல்லி போட்டு கடைசியில என்னன்னா போறேன்னு சொல்ற, பின்னி போடுவேன் உத, வந்து நில்லு மரியாதையா அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அப்பதான் ராஜாங்க சொல்றாரு, அம்மாடி நீ செஞ்சது தப்புதான், வீட்டு பெரியவங்க தான் சொல்றாங்கல்ல, வந்து வாழுமா நம்ம சேது கூட அப்படின்னு ராஜாங்கமே சொல்றாரு. சேதுவும் அமைதியா அப்படின்னு நின்னுட்டே இருக்காரு. டேய் என்னடா நீ வாட்டில அமைதியா நின்னுட்டு இருக்க, போய் அவளை கூப்பிடு, நீ கூப்பிட்டா நான் குறைஞ்சா போயிட்டா அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. சேது நினைக்கிறாரு அப்பாவுக்காகவும் பாட்டிக்காகவும் இதை செய்வோம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாரு. மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு வா அப்படின்னு கூப்பிடுறாரு. சேதுவே வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி சரின்னு சேது கூட வாழ்றதுக்கு முடிவு பண்ணிடுறாங்க. தமிழ் அப்படி வர்றாங்க. அப்பத்தா காலையில உங்ககிட்ட ஒண்ணு சொன்னேன்ல, என்ன தெரிய சொன்ன? அதுதான் சொன்னனே, என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்பா இவர்தான்னு சொல்லணும்னு சொன்னேன்ல, அதை சொல்ல சொல்லுங்க, நான் இவர் கூட வாழ்றேன் அப்படின்னு சொல்றாங்க தமிழ். ஐயா ராசாங்கம் நீ கொஞ்சம் சொல்லு அவங்கிட்ட அப்படின்னு சொல்லவும், டேய் உன் சம்சாரத்தை கூப்பிட்டுட்டு வா அப்படிங்கிற மாதிரி ஜாட காமிக்கிறாரு ராஜாங்கமும். சேது அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு நின்னுட்டு இருக்கிறாரு. டேய் இப்ப சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க பாட்டி. சரி அப்பதான் இரு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ், உன் வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்பா நான் தான், போதுமா அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே அதை கேக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாயிருது தமிழுக்கு. இது போதும் எனக்கு, இதுதான் நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு தமிழ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அப்பத்தா எனக்கு இது போதும் அப்பத்தான்னு சொல்லிட்டு அப்பத்தா போய் தமிழ் கட்டி பிடிச்சுக்கிறாங்க. மோகனா சொல்றாங்க, எப்படியோ என் மருமக என் வீட்டுக்கு வந்துட்டு அது போதும் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. பூரணி மலர் எல்லாத்துக்குமே செம்ம ஹாப்பி. இனி எல்லாருமே இந்த ஒரே வீட்டுல சந்தோஷமா இருக்கலாம், நீ தனியா வாடகை கொடுத்தெல்லாம் இருக்க வேண்டியது இல்லைல்ல அப்படின்னு பூர்ணி மலர் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாக்கா அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. ராஜாங்க சொல்றாரு, என்னதான் சொன்னாலும் நீ பண்ணது பெரிய தப்பு தான், தயவு செய்து இது மாதிரி இப்படிலாம் செய்யாதாத்தா அப்படின்னு சொல்றாரு ராஜாங்கம். இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பாட்டி கரெக்டா கருப்பண்ணனுக்கு ஒரு ஆப்பு வைக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் மூல ஆதாரம் கருப்பு தான் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ற அப்படின்னு கேட்கும்போது, ஆமா ஐடியா கொடுத்ததே கருப்பு தான் அப்படிங்க. ஐயோ நான்லாம் ஃபுல் ஐடியா கொடுக்கல, நான் சும்மா ஒரு ஃப்ளோவா விட்டேன், அதவே அப்பதான் புடிச்சுக்கிட்டு கடைசியில இப்படி ஒரு பிளானை பண்ணிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. மோகனா சொல்றாங்க, நீங்க போட்ட பிளான் நல்லா தான் ஒர்க் அவுட் ஆச்சு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க, அதுக்கெல்லாம் இனிமேல இப்படி எல்லாம் பிளான் எல்லாம் போடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அட விடிடி, இனிமேல இப்படி செய்ய மாட்டேன் ஓகேவா அப்படின்னு பாட்டி கேக்குறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பார்த்தா நீ சைக்கிள் கேப்ல என்னையும் புடிச்சு மாட்டி விட்டுட்டியே அப்படின்னு கருப்பண்ணன் சொல்றாரு. விடுடா, அதான் ஒருத்தர் ஒன்னும் செய்யலையே, சந்தோஷப்பட்டுக்கப்போ அப்படின்னு சொல்றாரு. அங்க வந்த மக்கள் எல்லாருமே சொந்தக்காரங்க எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அதுல இருந்து ஒருத்தர் சொல்றாரு, ஏப்பா ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்க, இப்படியே நின்னுட்டு இருந்தா எப்படி? ரெண்டு பேரும் அப்படி தள்ளி தள்ளி நின்னுட்டு இருக்கீங்க, என்னப்பா நீங்க ஒண்ணு சேர்ந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனா ரெண்டு பேரும் ஒன்னாவே நிக்க கூட மாட்டேங்கிறீங்க. பக்கத்துல இருக்கிற இன்னொரு அண்ணா சொல்றாங்க, ஆமாண்ணே கரெக்டு தான், ஏப்பா இப்படியே நின்னுகிட்டு இருந்தா என்ன, நீங்க ரெண்டு பேரும் நிஜமானே ஒண்ணு சேர்ந்துட்டீங்கன்னா ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ அதெல்லாம் முடியாது அப்படின்னு சேது சொல்றாரு. டேய் உன் பொண்டாட்டி தானே இப்ப என்னடா அப்படின்னு தன்னாசியும் சொல்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாரி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்படி ஹக் பண்ணிக்கிறாரு. சேது, என் குழந்தைய நான் நல்லபடியா இனி பாத்துக்குவேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்றாரு. பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நம்ம தமிழும் மன்னிச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் இனி ஹாப்பியா வாழ போறாங்க. நம்ம சொன்ன எபிசோடு ப்ரோமோ ப்ரெடிக்ஷன் மாதிரி தான் கதை நகரும்னு நினைக்கிறேன்.